Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சில இடத்துல வந்து நம்ம அவசியம் இல்லாமல் தேவைக்கு அதிகமாக எதையுமே பேசக்கூடாது, சரிங்களா? அப்படி பேசணும்னா நம்மளுக்கு அந்த இடத்துல மதிப்பே இருக்காது. என்ன பேச வேண்டுமோ அதை மட்டும் தான் நம்ம பேசணும், சரிங்களா? ஒரு சிலர் என்னங்கன்னா பல பலன்னு கொல கொலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் என்ன இருக்குதுன்னே அவங்களுக்கு புரியாது. அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பேசணும்னா நமக்கு அந்த இடத்துல மரியாதையே இருக்காது. எப்படா போவான், எப்படா அங்கிட்டு போய் தொலையும் அப்படிங்கிற எண்ணம் தான் மற்றவங்களுக்கு வர, சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? அவசியம் இல்லாத ஒரு இடத்துல அதிகமாக எப்பயுமே பேசவே கூடாதுங்க, சரிங்களா? அவசியம் இருந்தால் லிமிட்டோடு பேசணும். அது என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த பதிலை மட்டும் சொல்லணும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம 100 சொல்லக்கூடாது, சரிங்களா? அது மற்றவங்கள கஷ்டப்படுத்தும், சங்கடப்படுத்தும். தேவையானதை மட்டும் பேசுகிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? சப்போஸ் அந்த இடத்துல நம்ம தேவையில்லாமல் ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா அப்போ இருந்தே நம்மளோட தூக்கமும் நிம்மதியும் போயிருங்க, சரிங்களா? அதனால தேவையானதை மட்டும் நம்ம பேசுறது ரொம்ப நல்லது. அவசியம் இல்லாத பேச்சை குறைக்கும் போது நம்ம தேவையில்லாத மற்ற பிரச்சனைகளையும் சந்திக்க தேவையில்லைங்க. அவசியமான ஒரு விஷயங்களை மட்டும் நம்ம பேசுறது ரொம்ப நல்லது. தேவையற்ற விஷயங்களை பேசுகிறத நம்ம குறைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு வர வேண்டிய பிரச்சனைகளும் குறைஞ்சிரும், சரிங்களா? நம்மளோட திறமைகளின் மதிப்பை நம்ம தான் உயர்த்திக்கணும். நம்மளோட திறமை என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை இப்போ எல்லாமே காசு பணம் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே முக்கியமாக இருக்குது. அப்போ நம்ம காசு பணம் சும்மா இருந்தால் வருமா? நமக்குள்ளே இருக்கிற திறமை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அந்த திறமையை கண்டுபிடிச்சி அதை நம்ம வெளியில் கொண்டு வரணும். கொண்டு வந்து அதை செயலில் காட்டினா தான் அதுக்கான வருமானம் வரும். அப்போ தான் நம்மளுக்கும் காசு பணம் வாழ்க்கையில் முன்னேற முடியும், சரிங்களா? அதனால ஃபஸ்ட்டு நம்மளோட திறமைகளை வெளிக்கொண்டு வரணும், சரிங்களா? திறமையை வெளிக்காட்டினா தான் அதற்கான பலன் கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? திறமையை வெளிக்காட்டாமல் காசு இல்லை காசு இல்லைன்னா ஒன்றுமே ஆகாது, சரிங்களா? உங்கள் திறமையை கண்டுபிடிச்சி அதை வெளிக்கொண்டு வரணும், சரிங்களா? பல தோல்விகள் வந்தாலும் முயற்சியை எப்பயுமே கைவிடாமல் இருக்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். அப்போ தான் பல தோல்விகள் வந்தாலும் ஒரு நாள் வெற்றி அடைவோங்கிறது உண்மைங்க. பொறுமையாக இருந்தால் திறமைக்கான பலன் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் நம்மளோட திறமையை வச்சு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிகழ்காலத்தை வச்சு மற்றவங்களோட எதிர்காலத்தை நம்ம எப்பயுமே தீர்மானிக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அவங்க வறுமையில் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்காலத்தில் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் எப்பயுமே குறிப்பிட்டு பேசக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு கூரை வீட்டில் இருக்கவங்க நாளைக்கு கோடீஸ்வரனாக இருக்கலாம். இந்த கோடீஸ்வரனாக இருக்கவங்க நாளைக்கு கூரை வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிறது தாங்க முக்கியம், உண்மை, சரிங்களா? அதனால யாரையும் எடை போட்டு பேசக்கூடாது, சரிங்களா? குறிப்பிட்டு பேசக்கூடாது. கரித்துண்டை கூட வைரமாக மாற்றக்கூடிய காலங்க இது. அதனால எப்போ யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? உங்கள் கூட இருக்கிறவங்க உங்ககிட்ட நடிக்கிறாங்கன்னு அவங்க தெரிஞ்சிச்சுன்னா அவங்கக்கிட்ட நீங்களும் அதற்கு தகுந்த மாதிரி நடிங்க, சரிங்களா? உங்கள் கூட நல்லவங்களாக நடிக்கிறாங்கன்னா நீங்களும் அதை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் அவங்கக்கிட்ட நல்லவங்களா நடிங்க, அது தப்பு இல்லை, சரிங்களா? நீங்கள் கோமாளியாக கூட இருந்துருங்க, ஆனால் அவங்கக்கிட்ட ஏமாளியாக மட்டும் இருந்துடாதீங்க, சரி? நம்ம அன்பு காட்டுனா பத்தாது, நம்ம நேசிக்கிற உறவுகளும் நம்ம மேலே அன்பு காட்டணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம நல்லவங்களாக இருந்தால் போதாது, நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லவங்களாக இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த உறவு நீடிக்காது. அதாவது நம்மக்கிட்ட நடிக்கிறாங்க, இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட நடிக்கிறாங்க, ஏதோ தேவைக்காக தான் நம்ம கூட இருக்காங்கன்னா அதை டக்குன்னு அவங்க தேவை முடிஞ்சுன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால நல்லவங்களா இருந்தாங்கன்னா அவங்க உறவு எப்பயுமே நீடிக்கும். நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உறவு நீடிக்காது. அதனால நம்மளும் நடிச்சுட்டு ஒதுங்கிட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நம்ம கூட பேச விரும்புகிறாங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்கள ஏதாவது நம்ம கூட ஏதாவது ஒன்று சொல்ல வர்றாங்க, ஒரு 10 நிமிஷம் பேசணும் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்கள அதை அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடாது, சரிங்களா? அவங்க உங்கள் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கையில் தான் உங்கள் கூட அவங்க பேச வராங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். எதுனா அவங்க ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு வலியில் ஏதாவது வேதனையில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேறு ஏதாவது தொழில் விஷயமா அவங்க உங்கள் கூட ஏதாவது ஷேர் பண்ணிக்க விரும்புவாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்காக ஒதுக்கி அவங்க சொல்ல வரதை நம்ம கவனமாக கேட்கணும். அப்படி அதில் நல்லது இருந்துச்சுன்னா நல்லது சொல்லுங்கள், இல்லை அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இது தப்பு இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள், அதாவது ஒரு ஆறுதலாக பேசுங்க. அப்படி பண்ணால் அவங்க மனசும் கொஞ்சம் சந்தோஷப்படும், உங்கள் மேலேயும் அதாவது நம்பி மதிப்பும் மரியாதையும் கூடும், சரிங்களா? யாருக்காக இருந்தாலும் உங்கள் கூட பேச வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்கக்கிட்ட பேசுங்க, சரிங்களா? அதனால நம்ம குறைஞ்சி போக மாட்டோம். மற்றவங்கள நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட நடிப்பை கண்டு விலகி போகிறதாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? நம்மளோட தவறுகளை வந்து மறைச்சிட்டு மற்றவர்கள் தெரியாமல் செய்த தப்பை குத்தி காட்டி பேசுவாங்கல்ல, அதாவது இப்போ நம்ம தெரியாமல் பண்ண தப்பை கூட அவங்க ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தெரிஞ்சே தப்பு பண்ணுவாங்க. தப்பு பண்ணிட்டு அதை அப்படியே மறைக்கிறதுக்காக என்ன வேணாலும் இப்போ கதை கட்டுவாங்க. ஆனால் நம்ம தெரியாமல் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதவே மற்றவங்க முன்னாடி குத்தி குத்தி காட்டுவாங்க, சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அப்படிங்கும்போது அப்படிப்பட்டவங்கக்கிட்ட நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது. அவங்கக்கிட்ட எதையுமே ஷேர் பண்ணாமல் சொல்லாமல் இருக்கிறது தாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? அவர்களை விட்டு எப்பயுமே விலகி இருந்துடணும், சரிங்களா? அவங்கக்கிட்ட போகவே கூடாது, எதையும் பேசக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது. தெரிஞ்சு பண்ணிய தவறுகளை நியாயப்படுத்த வாதாடுபவர்களை விட்டு விலகி இருக்கணும், சரி? அது தப்பானவங்களை நீங்கள் வந்து முன்னாடி வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்பி நேசிப்பவர்கள் நம்மளை விட்டுட்டு போயிட்டா வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு நம்ம ஃபீல் பண்ணி உட்காரக்கூடாது. இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுதுன்னு சந்தோஷமாக தைரியமாக இருக்க பழகிக்கணும், சரிங்களா? உங்கள் பாசத்தை புரிஞ்சுக்காமல் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களே, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து காட்டணும் அவங்க முன்னாடிங்கிறத புரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றி வாழணுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். படித்த படிப்பை வீணாக்காமல் அதை வேலையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த படித்த படிப்புக்கு என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை செஞ்சு நம்ம படிப்பை வந்து பயன்படுத்திக்கணும். சரி, முடிந்த வேலைகளை வந்து பார்த்து சுயமாக சம்பாதிக்க நம்ம பழகிக்கணும். சரிங்களா? அடுத்தவங்க கையை எப்பயுமே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, அதில் செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை நம்ம சுயமாக சம்பாதிச்சு தைரியமாக இது நான் சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தவங்க கையை எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு எப்பயுமே நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. சரிங்களா? சுயமாக சம்பாதிக்கணும். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிறு, புதன், வெள்ளி இந்த 3 நாட்களும் வீடியோ போட்டுட்ருக்கேன். கருத்துள்ள வீடியோ தான், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.